கிட்டி. அம்மோ கிட்டி. ஏடி குட்டு கிட்டிமா, அங்க ஒருத்தி வர்றதை வர நெளிஞ்சிட்டு. ஐயையோ, அதை கவர் பண்ண முடியல. என்ன தூக்கம் முடிஞ்சிட்டா? தூக்கம் முடிஞ்சிட்டா அப்படியே வர. எழும்புனதும் போய் உட்காந்துடணும் சாப்பாட்டுக்கு. அவளுக்கெல்லாம் சாப்பாடு வச்சு ரெடியாக வச்சிருக்கு, நமக்கு தான் இல்லை போல அப்படின்னு இருக்கு. நீ தான் சாப்பிட மாட்டேங்க கிட்டி. சண்டையா? சண்டையா மாட்டேன்? நீ தான் சாப்பிட மாட்டேங்க. மம்மா வேணுமா? மம்மா வேணுமா? மம்மா வேணுமாடி சங்கம். அம்மா நீ பேசிட்டே இருக்க, அம்மா மொபைல் எடுத்த உடனே பேச மாட்டேங்க. அடிச்சிருவா உடனே பார்த்து. தொட விட மாட்டேங்க, தொட. எழும்பி நின்னாச்சு, எழும்பி. எங்க போனாலும் என்னைக்கு விட மாட்டேன்டி. எழும்பி ஓடு போ.